Welcome to Zara Nature Club.
Platypus முட்டையிடும் பாலூட்டி விலங்குங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை பற்றின வீடியோவை நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறோம். அதை இன்னும் பார்க்கலன்னா இப்போ போய் பார்த்துட்டு வாங்க. பிளாட்டிபஸ் போலவே முட்டையிடுற பாலூட்டி இனத்தை சேர்ந்த இன்னொரு விலங்கு எக்கிட்னா. இது ஆஸ்திரேலியாலையும் நியூகினியா தீவுகள்லையும் மட்டுமே காணப்படுறனால இதுக்கு தமிழ் பெயர் எதுவும் இல்லை. பிளாட்டிபஸ்களும் இதை போல தான் ஆஸ்திரேலியா மற்றும் நியூகினியா தீவுகளில் மட்டுமே இருக்கும். இதோட வாய்ப்பகுதி வாத்தோட அலகு மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு வாத்தழகி அப்படிங்கிற ஒரு தமிழ் பேரும் அமைஞ்சிருக்கு. ஆனால் எகிட்னாவை எகிட்னான்னு தான் சொல்லணும். பிளாட்டிபஸ் மற்றும் எக்கிட்னா இரண்டுமே மோனோட்ரமஸ் அப்படிங்கிற பாலூட்டி வகையை சேர்ந்ததுங்கிறத விலங்கியல்ல குறிப்பிட்டிருக்காங்க. உலகத்தில் உள்ள அனைத்து பாலூட்டி விலங்குகள்லையும் இந்த ரெண்டு மட்டும்தான் முட்டையிடக்கூடிய அபூர்வமான பாலூட்டி மிருகங்கள். பார்க்குறதுக்கு முள்ளம்பன்றி போல இருந்தாலும் இந்த எக்கிட்னா முள்ளம்பன்றி குடும்பத்தை சேர்ந்ததல்ல. இது எறும்பு தின்னிங்கிற அலங்கு என்னும் விலங்கு வகையை சேர்ந்தது. முள்ளம்பன்றி தாவர உண்ணி, அதாவது பழங்கள், தானியங்கள், கிழங்குகள், தாவரத்தோட வேர்கள் இதை தான் அது சாப்பிடும். ஆனால் எக்கிட்னா தாவர உணவை சாப்பிட்றதில்ல. எக்கிட்னா புழுக்கள், பூச்சிகள், லாவாக்கள் போன்றவற்றை தான் சாப்பிடும். பிளாட்டிபஸ் நீரிலும் நிலத்திலும் வாழும். ஆனால் இந்த எக்கிட்னாக்கள் நிலத்துல தான் வாழும். கல் இடுக்குகள் மற்றும் பாறை இடுக்குகளில் இது காணப்படும். உலகத்தில் இப்போ எஞ்சி இருக்கும் முட்டையிடுற அதிசயமான பாலூட்டிகள் பிளாட்டிபஸ் மற்றும் எக்கிட்னாங்கிறது தான் ஆச்சரியத்திற்குரிய விஷயம். நம்ம Zara Nature Club team காட்டுப்பகுதியில் சவாரி பயணம் மேற்கொள்ளும் போது ரொம்ப அரிய விலங்கான இந்த எக்கிட்னாவை ஆஸ்திரேலியாவில் சாலை ஓரமாக பார்த்து படமாக்கியிருக்காங்க. அந்த வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அபூர்வமான விலங்கு பற்றி ஆச்சரியமான தகவல் இது. நம்ம சேனலில் விலங்குகள் மற்றும் பறவைகள் பற்றின பல வீடியோக்கள் இருக்குது. மேலும் பல வீடியோக்களை வெளியிட போகிறோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. பிடிச்ச வீடியோக்களை எல்லாம் லைக் பண்ணுங்கள். Thank you.